அஸ்ஸலாமு அலைக்கும் வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. எல்லா புகழும் அனைத்துலகிற்கும் அதிபதியாகிய அல்லாஹ்வுக்கே உரியதாகும். அவன் மாபெரும் கருணையாளனாகவும் தனிப்பெரும் கிருபையாளனாகவும் இறுதி தீர்ப்பு நாளின் அதிபதியாகவும் இருக்கின்றான். உனக்கே நாங்கள் அடிபணிகின்றோம், மேலும் உன்னிடமே நாங்கள் உதவி கேட்கிறோம். எங்களுக்கு நீ நேரான வழியை காண்பித் தருள்வாயாக. அவ்வழி எவர்களுக்கு நீ அருள் புரிந்தாயோ அவர்கள் வழி உன்னுடைய கோபத்திற்கு ஆளாகாத மற்றும் நெறிதவறி போகாதவர்களின் வழியாகும். நபியே, நாம் உங்களை மனிதகுலம் முழுவதற்கும் நற்செய்தி அறிவிப்பவராகவும் எச்சரிக்கை செய்பவராகவும் தான் அனுப்பி வைத்திருக்கின்றோம். முப்பத்தி நாலு இருபத்தி எட்டு. எவ்வித ஐயமுமின்றி அகில உலக அதிபதியிடமிருந்தே இவ்வேதம் இறக்கி அருளப்பட்டிருக்கிறது. இவர் சுயமாக இதனை இயற்றியுள்ளார் என்று இம்மக்கள் கூறுகிறார்களா என்ன? அவ்வாறில்லை. மாறாக இது உம் இறைவனிடமிருந்து வந்த சத்தியமேயாகும். அவர்களிடம் உமக்கு முன்பு எச்சரிக்கை செய்பவர் எவரும் வந்திருக்காத இந்த சமுதாயத்தினரை நீர் எச்சரிக்கை செய்ய வேண்டும் என்பதற்காக அவர்கள் அதன் மூலம் நேர்வழி பெறக்கூடும். முப்பத்தி ரெண்டு ரெண்டு மூணு. மனிதர்களே, உங்கள் இறைவனிடமிருந்து ஓர் அறிவுரை உங்களிடம் திண்ணமாக வந்திருக்கிறது. இது இதயங்களில் உள்ள நோய்களை குணப்படுத்தக்கூடியதாகவும் தன்னை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களுக்கு வழிகாட்டக்கூடியதாகவும் ஓர் அருட்கொடையாகவும் திகழ்கிறது. பத்து ஐம்பத்தேழு. மேலும் நம்முடைய தெளிவான வசனங்கள் அவர்களுக்கு ஓதி காண்பிக்கப்பட்டால் நம்மை சந்திக்க இருப்பதை நம்பாதவர்கள் இதை தவிர வேறொரு குர்ஆனை கொண்டு வாரும் அல்லது இதில் கொஞ்சம் மாற்றம் செய்யும் என்று கூறுகிறார்கள். நபியே, நீர் கூறும், என் விருப்பப்படி அதில் ஏதேனும் மாற்றங்கள் செய்வது என் பணியல்ல. எனக்கு அறிவிக்கப்பட்டிருக்கின்ற இறை செய்தியைத்தான் நான் பின்பற்றுகின்றேன். நான் என் இறைவனுக்கு மாறு செய்தால் ஒரு மாபெரும் பயங்கர நாளின் வேதனைக்கு அஞ்சுகிறேன். மேலும் நீர் கூறும், நான் ஓதி காண்பிக்க கூடாது என்று அல்லாஹ் நாடி இருந்தால் நான் உங்களுக்கு இந்த குர்ஆனை ஒருபோதும் ஓதி காண்பித்திருக்கவே மாட்டேன். மேலும் அல்லாஹ்வும் இதை உங்களுக்கு அறிவித்திருக்க மாட்டான். இதற்கு முன்னர் நீண்ட காலம் நான் உங்களுக்கு மத்தியில் வாழ்ந்திருக்கின்றேன். நீங்கள் சிந்தித்துணர வேண்டாமா? பத்து பதினைந்து பதினாறு. நிச்சயமாக இது ஓர் அறிவுரையாகும். எவர் விரும்புகின்றாரோ அவர் இதனை ஏற்றுக்கொள்ளட்டும். இது கண்ணியமிக்க உயர்வான தூய்மையான ஏடுகளில் பொறிக்கப்பட்டுள்ளது. அந்த ஏடுகள் கண்ணியமிகுந்த நல்ல எழுத்தர்களின் கரங்களில் உள்ளன. எண்பது பதினொன்று பதினாறு. புகழனைத்தும் அல்லாவுக்கே. அவனே தன்னுடைய அடியார் மீது இந்த வேதத்தை இறக்கி அருளினான். இதில் எவ்வித கோணலையும் வைத்திடவில்லை. இது முற்றிலும் சரியானதை கூறுகின்ற வேதமாகும். அல்லாஹுவின் கடுமையான வேதனையை குறித்து மக்களை அவர் எச்சரிப்பதற்காகவும் இறை நம்பிக்கை கொண்டு நற்செயல் புரிவோருக்கு திண்ணமாக நற்கூலி இருக்கின்றது.
அதை என்றென்றும் பெற்று கொண்டிருப்பார்கள் என்று நற்செய்தி அளிப்பதற்காகவும் இதனை இறக்கி அருளினான். பதினெட்டு ஒன்று ரெண்டு. நபியே, இது போன்றே நாம் இதனை அரபி மொழியிலுள்ள குர்ஆனாக இறக்கி அருளியுள்ளோம். மேலும் இதில் விதவிதமான எச்சரிக்கைகளும் கொடுத்துள்ளோம். இதன் மூலம் இவர்கள் தவறான நடத்தையை தவிர்த்து கொள்ளக்கூடும் அல்லது இது இவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடும். இருபது நூத்தி பதிமூணு. நாம் ஆதத்தின் வழி தோன்றல்களுக்கு கண்ணியம் அளித்துள்ளோம். மேலும் கடலிலும் தரையிலும் அவர்களுக்கு வாகனங்களை வழங்கினோம். தூய பொருள்களிலிருந்து அவர்களுக்கு உணவு வழங்கினோம். மேலும் நாம் படைத்த பெரும்பாலான படைப்புகளை விட அவர்களுக்கு அதிக சிறப்புகளையும் வழங்கினோம். இவை நமது கொடையாகும். பதினேழு எழுபது. திண்ணமாக நாம் மனிதனை மிக சிறந்த அமைப்பில் படைத்தோம். அந்த நேரத்தை நினைவு கூறும். உம் இறைவன் மலக்கு வானவர்களை நோக்கி, நான் பிரதிநிதியாக ஹலீபாவை பூமியில் ஏற்படுத்தப் போகிறேன் என்று கூறினான். அப்போது அவர்கள் பூமியில் அதன் ஒழுங்கமைப்பை சீர்குலைத்து மேலும் இரத்தம் சிந்தக்கூடியவரையா அதில் பிரதிநிதியாக நீ ஏற்படுத்தப் போகின்றாய்? நாங்கள் தான் உன்னை புகழ்ந்து துதிப்பாடி உன் தூய்மையை போற்றிக் கொண்டிருக்கிறோமே என வினவினார்கள். அதற்கு இறைவன் கூறினான், நீங்கள் அறியாதவற்றை எல்லாம் நிச்சயமாக நான் அறிவேன். ரெண்டு முப்பது. பின்னர் அவர்களுக்கு பிறகு பூமியில் அவர்களுடைய இடத்தில் இப்போது உங்களை அமர்த்தினோம், நீங்கள் எவ்வாறு செயல்படுகிறீர்கள் என்று பார்ப்பதற்கு. பத்து நாற்பது. மேலும் உங்கள் நலனுக்காக இரவையும் பகலையும் சூரியனையும் சந்திரனையும் கட்டுப்படுத்தி வைத்துள்ளான். நட்சத்திரங்களும் அவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்திருக்கின்றன. பகுத்தறிவை பயன்படுத்தும் மக்களுக்கு இவற்றில் பல சான்றுகள் உள்ளன. பதினாறு பனிரெண்டு. நீங்கள் பார்க்கவில்லையா? வானங்களிலும் பூமியிலும் உள்ளவற்றை அல்லாஹ் உங்களுக்கு வசப்படுத்தி தந்துள்ளான். மேலும் வெளிப்படையான மறைவான தன்னுடைய அருட்கொடைகளை உங்களுக்கு அவன் நிறைவாக்கி தந்துள்ளான். இவ்வாறிருந்தும் மனிதர்களில் சிலர் அல்லாஹுவை குறித்து தர்க்கம் செய்கின்றார்கள். எந்தவித ஞானமும் வழிகாட்டலும் அல்லது ஒளிதரும் வேதமும் அவர்களிடம் இல்லாமலேயே. முப்பத்தி ஒன்று இருபது. தான் நாடுகின்றவர்களுக்கு அல்லாஹ் ஞானத்தை வழங்குகின்றான். எவருக்கு ஞானம் வழங்கப்படுகிறதோ அவர் மெய்யாகவே ஏராளமான நன்மைகள் வழங்கப்பட்டவராவர். இவற்றிலிருந்து நல்லறிவுடையோர் தவிர மற்றவரும் சிந்தித்து படிப்பினை பெற மாட்டார்கள். ரெண்டு இருநூத்தி ஒன்பது. என் இறைவனே, எனக்கு அதிகமான ஞானத்தை வழங்குவாயாக என்று இறைஞ்சுவீராக. இவர்களிடம் கேளும், அறிந்தோரும் அறியாதோரும் சமமாக முடியுமா? அறிவுடையவர்கள்தான் நல்லுரைகளை ஏற்கின்றார்கள். முப்பத்தி ஒன்பது ஒன்பது.
எவர்களுக்கு ஞானம் வழங்கப்பட்டிருக்கின்றதோ அவர்களுக்கு அல்லாஹ் உயர்ந்த பதவிகளை வழங்குவான். மேலும் நீங்கள் செய்பவை அனைத்தையும் அல்லாஹ் அறியக்கூடியவனாக இருக்கின்றான். ஐம்பத்தி எட்டு பதினொன்று. உம்முடைய இறைவன் எத்தகைய மாபெரும் அருட்கொடையாளன் எனில், அவனே எழுதுகோலின் மூலம் கற்றுக் கொடுத்தான். மனிதனுக்கு அவன் அறியாதவற்றையெல்லாம் கற்றுக் கொடுத்தான். தொண்ணூற்றி ஆறு மூணு அஞ்சு. மனிதர்களே, உங்களையும் உங்களுக்கு முன்னிருந்தோரையும் படைத்த உங்கள் இறைவனுக்கே அடிபணியுங்கள். அவ்வாறு செய்வதனால் மட்டுமே நீங்கள் உங்களை காப்பாற்றிக் கொள்ள முடியும். திண்ணமாக நான் தான் அல்லாஹ், என்னை தவிர வேறு இறைவன் இல்லை. எனவே எனக்கு அடிபணிவீராக. என்னை நினைவு கூர்வதற்காக தொழுகையை நிலைநிறுத்துவீராக. இறை நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் ருக்குவும் சுஜூதும் செய்யுங்கள். உங்கள் இறைவனுக்கு அடிபணியுங்கள், நற்பணி ஆற்றுங்கள். இதன் மூலமே நீங்கள் வெற்றி அடைவீர்கள். நான் ஜின்களையும் மனிதர்களையும் எனக்கு அடிபணிய வேண்டும் என்பதற்காகவே அன்றி வேறு எதற்காகவும் படைக்கவில்லை. ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ஆறு. உங்கள் அதிபதியிடம் பணிந்தும் மெதுவாகவும் நீங்கள் இறைஞ்சுங்கள். திண்ணமாக அவன் வரம்பு மீறுவோரை நேசிப்பதில்லை. மேலும் பூமியில் சீர்திருத்தம் ஏற்பட்ட பிறகு நீங்கள் அதில் குழப்பம் விளைவிக்காதீர்கள். மேலும் அச்சத்துடனும் ஆவலுடனும் அல்லாஹுவை அழையுங்கள். திண்ணமாக அல்லாஹுவின் அருள் நன்னடத்தையுள்ள மக்களுக்கு அருகில் இருக்கிறது. ஏழு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு. உங்கள் இறைவன் கூறுகின்றான், என்னிடம் இறைஞ்சுங்கள், நான் உங்கள் இறைஞ்சுதலை ஏற்றுக்கொள்வேன். திண்ணமாக எவர்கள் தற்பெருமை கொண்டு எனக்கு வழிபட மறுக்கிறார்களோ அவர்கள் இழிவுக்கும் கேவலத்துக்கும் ஆளாகி அவசியம் நரகில் தள்ளப்படுவார்கள். எவர் இறை நம்பிக்கை கொண்டவராய் இருக்கும் நிலையில் நற்செயல் புரிகின்றாரோ அவரை இவ்வுலகில் தூய வாழ்வு வாழச் செய்வோம். மறுமையிலும் அத்தகையோருக்கு அவர்களின் உன்னதமான செயல்களுக்கு ஏற்ப நாம் கூலி வழங்குவோம். பதினாறு தொண்ணூத்தேழு. எவர்கள் நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் புரிந்தார்களோ அவர்களை உபசரிப்பதற்காக ஃபிர்தௌஸ் என சோனங்கள் இருக்கின்றன. அவற்றில் அவர்கள் என்றென்றும் தங்கியிருப்பார்கள். அவற்றை விட்டு வெளியேறி வேறு எங்கேனும் சென்றிட அவர்கள் சற்றும் விரும்ப மாட்டார்கள். பதினெட்டு நூற்றி ஏழு நூற்றி எட்டு. நபியே, நீர் கூறும், நானும் உங்களைப் போன்ற ஒரு மனிதன்தான். உங்கள் இறைவன் ஒரே இறைவன்தான் என்று எனக்கு தெய்வீக செய்தி வருகிறது. எனவே எவர் தன் இறைவனின் சந்திப்பை எதிர்பார்த்தவராய் இருக்கின்றாரோ அவர் நற்செயல்கள் புரியட்டும். அடிபணிவதில் தன் இறைவனுடன் யாரையும் இணையாக்காதிருக்கட்டும். பதினெட்டு நூற்றி பத்து. மேலும் ரஹ்மானின் உண்மையான அடியார்கள் எத்தகையவர்களெனில் அவர்கள் பூமியில் பணிவோடு நடப்பார்கள். அறிவியினர்கள் அவர்களுடன் முறைகேடாக உரையாடினால் உங்களுக்கு சலாம், சாந்தி உண்டாகட்டும் என்று கூறிவிடுவார்கள். இருபத்தி ஐந்து அறுபத்தி மூணு. இறைவனுக்கு அஞ்சுவோம், இறைவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிவோம். அல்ஹம்துலில்லாஹ்.